தாமிரபரணி வாசகர் வட்டம், அப்புறமேட்டு மீனாட்சிபுரத்தின் நூலகமும் இணைந்து மாதந்தோறும் ஞாயிற்றுக்கிழமையில நூல் திறனாய்வு அல்லது வேறு ஏதாச்சும் ஒரு தலைப்பில் பேசுறது அல்லது ஏதாவது ஒரு தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை முன்னெடுத்து நடக்கிறது இப்படின்னு நிறைய விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதற்கு முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் அகிலன் முத்துக்குமார் அண்ணனுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். உண்மையிலுமே இது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு நூல் திறனாய்வு அப்படி எப்பயுமே செல்வமணி சார் சொல்லுவாங்க, ஒரு நூல் திறனாய்வு பண்ணுறதா இருந்தால் அந்த எழுத்தாளர் ஒரு 3 பேரை கூப்பிட்டு வரணும், அந்த நூல் திறனாய்வு பண்ணி பேசுகிறவங்க ஒரு 3 பேரை கூப்பிட்டு வரணும், அப்போனா தான் அது கூட்டம் கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. ஆனால் அப்படி யாருமே பண்ணுறது கிடையாது. அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, வேறு ஏதாச்சும் ஒரு போட்டி அந்த நிகழ்வை நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கும் அது சார்ந்த ஒரு சிந்தனை இருக்கணும். நம்ம ஒரு நிகழ்வு நடத்துகிறோம், ஒரு 4 பேரை கூப்பிடுறோம், வெறுமனையே அவங்கள பேச விட்டு முன்னாடி யாருமே இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்காது அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடை நினச்சி ஒரு போட்டி வைப்போம். அப்போ அடுத்த வாரம் அந்த போட்டிக்கு நம்ம பரிசுன்னு கொடுப்போம். அந்த பரிசு கொடுக்குற மாணவர்களை ஒரு கிளிக்கு, நீ இந்த கூட்டம் முடிகிற வரைக்கும் நான் பரிசை தரமாட்டேன், நீ உட்கார்ந்து தான் ஆகணும் அப்படின்னு உங்களை உட்கார வச்சு அந்த அப்போ இது பார்க்க நல்லா இருக்குல்ல, முன்னாடி எல்லாரும் உட்காந்துருக்கீங்க, நீங்கள் கேட்குறீங்களோ கேட்கலையோ, முன்னாடி இருக்கையில் இங்கேருந்து பேசுகிறவங்களுக்கு ஒரு இது, கேட்குற உங்களுக்கு என்னென்னா சரி சீக்கிரம் பேசி முடிக்கிட்டோம், நமக்கு அந்த பரிசு வாங்கிட்டு நம்மளும் கிளம்புவோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை. இப்போ ஏதாவது ஒரு விதத்தில் தமிழ் நம்மளோட தொடர்பு படுத்திக்கிட்டே இருக்கும், அதுதான் முக்கியமான விஷயம். அந்த மாதிரி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற அகிலன் அண்ணனுக்கு மேலும் மேலும் வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். உண்மையிலுமே நம்ம எல்லாருமே அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு துளி அறம், இந்த தலைப்பை பார்த்தாலே அறம் அப்படின்னா நமக்கு எல்லாமே ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அறம்னா என்னென்னா நல்லது செய்யணும், நல்லதை செய்யணும், நல்லதை மட்டுமே செய்யணும், நல்லதை மட்டுமே நம்ம எடுத்துக்கணும். இதுதான் அந்த அறம்ங்கிற ஒரு இது. அதுக்கு முன்னாடி ஏன் ஒரு துளி அப்படின்னு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்தோம்னா, பொதுவாகவே வீட்டில எல்லாம் பால் உர ஊற்றுவோம். அப்போ என்ன பண்ணுவோம்னா நிறைய பாலை காய்ச்சுவோம், ஒரே ஒரு சொட்டு தயிர் தான் விடுவாங்க அதில். இப்போ என்ன ஆகும்னா அந்த ஒரு துளி தயிர் என்ன ஆகும்னா அந்த மொத்த பாலையும் மறுநாள் வந்து தயிராக மாற்றிடுது. அதுதானே கான்செப்டு. அதே மாதிரி தான் ஒரு நல்ல விஷயம், ஏதாவது ஒரு நல்ல விஷயம் மனசுக்குள்ளே உள்ளே புகுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷனை வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வழியில் கண்டிப்பாக நிச்சயமாக முன்னேற்றி ஏதாவது ஒரு இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். அதே மாதிரி தான் இந்த 30 கதைகளும் இவர் எழுதியிருக்கிறது 30 கதை தான். அந்த 30 கதையையும் ஒரு கவிதை வடிவில், இப்போ பொதுவாகவே நமக்கு எல்லாருக்கும் என்னென்னா வாசிப்பு திறன் ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதுதான் உண்மை. ஏன்னா எல்லாமே அப்படியே புத்தகம் வாசித்தாலும் யாராச்சும் ஒரு ஆள் அதை வாசித்து, இப்போ வேலை அந்த மாதிரி யாரும் ஒரு ரிவ்யூ கொடுப்பாங்க ஒரு புத்தகத்தை, நம்ம அந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நம்ம எங்கேயாச்சும் போய் என்ன பண்ணுறது, அதை நம்மளே படித்து சொன்ன மாதிரி நம்ம அதை பற்றி பேசிக்கிறது. அதுதான் இப்போ நடக்கக்கூடிய நடப்பு நிகழ்வு, அது உண்மை அதுதான். அப்போ என்ன ஆகுதுன்னா, அப்போ வாசிக்கிறவங்களுக்கும் போர் அடிக்கக்கூடாது.
ஒரு புக்கை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வாசிக்கணும். அப்போ அவங்கள வாசிக்க வைக்கிறதுக்கு என்ன செய்யணும்? தேவையில்லாததெல்லாம் வெட்டித்தள்ளு, என்ன சொல்ல வரமோ அதை சுருக்கமாக ஒரு ஃபார்மெட்டில் நம்ம கொடுத்துருவோம் அப்படிங்கிற ஒரு இதுதான் சிந்தனை தான். அந்த 30 கதைகளும் என்ன ஆயிருக்குன்னா 30 கவிதைகளாக மாறியிருக்குங்க. அப்போ என்ன, அவர் எழுத்தாளருடைய முக்கியமான நோக்கம் என்ன? எப்படியாச்சும் எல்லாரையும் வாசிக்க வைக்கணும்ப்பா. நூல் இது எழுதுகிறோம், அச்சிடுறோம், வைக்கிறோம், இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நம்ம புத்தகத்தை 4 பேர் வாசிக்கணும். எல்லார் கையிலையும் இந்த புக்கு கண்டிப்பாக இருக்கணும். அந்த புக்கை வாங்குறவங்க சும்மா அலமாரியில் அடுக்கி வைக்கிறதுக்கு இல்லாமல் கண்டிப்பாக அதை வாசிக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோட உருவாக்கப்பட்டது தான் இந்த ஒரு துளி அறம். சரி, இந்த ஒரு துளி அறம் என்னென்னா சிறார் இலக்கியம் அப்படிங்கிற ஒரு இதுதான் எல்லாம் சொல்லுவாங்க சிறார். ஆனால் இது சிறாருக்கு மட்டுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. எல்லாரும் பெரியாள் எல்லாருக்குமே சொல்லக்கூட அறம். அப்போ ஏன் சிறாருன்னு எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் நம்ம மனசில் ஒரு பழக்கமோ ஒரு விஷயமோ பதிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது திருப்பி என்னென்னா காலப்போக்கில் அது என்ன சூழ்நிலை வந்தாலும் அது மாறவே செய்யாது. இப்போ காயத்ரி பொண்ணு வந்து இப்போ இங்கே வந்து இவ்வளோ போல்டாக பேசி நூல் திறனாய்வு பண்ணி, நீங்கள் நிறைய இடத்துல இதுக்கு முன்னாடி இங்கே இந்த லைப்ரரிக்கு வந்தவங்க இதுக்கு முன்னாடி நிறைய பேர் நூல் திறனாய்வு பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் புக்கு வச்சுருப்பாங்க, கையில் பேனா குறிப்பு வச்சுருப்பாங்க, இல்லை ஏதாவது உள்ள செல்ஃபோனை வச்சு பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த பொண்ணு பேசும்போது அதை ஏதாச்சும் எடுத்தாளா? எதுவுமே இல்லை. அப்போ என்ன காரணம்னா புத்தகத்தை வாசிக்கிறது மட்டும் இல்லாத உள்வாங்கியிருக்காவ, முழுசாக உள்வாங்கியிருக்கா. இது என்ன புக்கு, இதை நான் உள்வாங்குறேன், இதில் என்ன சொல்லியிருக்கு, இது கதை ஃபார்மெட்டு தானே, இந்த கதையை ஃபுல்லாக படிச்சுட்டேன், இதை அப்படியே நான் முன்னாடி உங்ககிட்ட சொல்கிறேன். நான் என்ன உங்ககிட்ட என்ன, நீங்கள் என்ன எனக்கு மார்க்காக போட போகிறீங்க, இதை படிங்கன்னு உங்களை சொல்ல போகிறேன். இதில் நல்லா இருக்குது சாமி, இந்த புதில் கொஞ்சம் விஷயம் இருக்குது, படித்து பாருங்க அப்படின்னு நான் உங்ககிட்ட இதை சொல்ல போகிறேன். இன்னும் திறனாய்வுங்கிறது அதுதான். அந்த எழுத்தாளர் யார் அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு அறிமுகப்படுத்தணும், அவர் என்ன எழுதியிருக்காருங்கிறத ஒரு அறிமுகம் செய்யணும், அதில் உள்ள விஷயம் இருக்கா இல்லையா, நீங்கள் காசு கொடுத்து வாங்கினீங்கன்னா அதில் சரக்குக்கு இருக்குது அப்படிங்கிறத உங்ககிட்ட எடுத்து சொல்லணும். இதுதான் ஒரு திறனாய்வினுடைய ஆகபட்ச வடிவம். அதையும் தாண்டி போனோம்னா என்னன்னா அதில் அவர் என்ன அணி பயன்படுத்தியிருக்காரு, இலக்கிய அது வந்து இலக்கிய அமை நடையில தான் இருக்கா, இதெல்லாம் அதையும் தாண்டி அது இன்னும் கொஞ்சம் மேலோட்டமாக போகக்கூடியது. நம்ம அந்த அளவுக்கு போகாமல் ஒரு ஷார்ட்டாக பார்க்கும்போது இதுதான் இது தேவை. அப்போ சின்ன வயசுலேயே அவளுக்கு இந்த தமிழ் படிக்கணும் பேசணும் அப்படிங்கிற இந்த ஆர்வத்தை கொண்டு வந்ததுனால இனிமேல் யாருமே அவகிட்ட போய் இதை படி அதை படின்னு அவட்ட சொல்ல தேவையே கிடையாது. இன்னும் வளர வளர என்ன செய்வாவ, அவளுக்கு தெரிஞ்ச புத்தகங்களை எடுப்பா. அது கதையாக இருக்கலாம், கட்டுரையாக இருக்கலாம், நாவலாக இருக்கலாம். கண்டிப்பாக நிச்சயமாக அவளால் பல புத்தகங்கள் எழுதப்படலாம். அப்படிங்கச்சில ஒரு சின்ன குழந்தைகளுக்கு ஒரு விஷயத்தை உள் செலுத்துவது இயல்பு, எவ்வளோ இயல்போ அதை உள்வாங்கினவங்க கண்டிப்பாக அது என்ன ஆகாதுன்னா மாறவே செய்யாது. அதனால தான் யாருக்கு போகுதோ போலையோ குழந்தைங்க ஃபுல்லாரும் கண்டிப்பாக இதை வாங்கி படிங்கப்பா. உங்களுக்கு படிக்கிற மாதிரி தான் நான் வார்த்தைகள் என்ன பண்ணியிருக்கேன், ரொம்ப புரிகிற மாதிரி ரொம்ப இலகுவாக நான் எழுதியிருக்கேன், இது எல்லாரும் வாசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 எளிய தமிழில் எழுதப்பட்டது தான் அந்த ஒரு துளி அறம் அப்படிங்கிற அந்த புத்தகம்.
அப்புறம் இப்போ அடுத்த விஷயம், அப்போ இந்த புத்தகத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இயல்பாக நடைமுறையாக நம்ம எதெல்லாம் இந்த ரோட்டில் கடந்து போயிட்டுருக்கோமோ அதெல்லாம் அவர் கவிதையாக கொண்டு வந்திருக்கார். நம்ம எதெல்லாம் அப்பப்போ சிந்திச்சுக்கிட்டே இருப்போமோ அதெல்லாம் ஒரு கவிதையாக கொண்டு வந்திருப்பார். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு கவிதையை மட்டும் நான் ஒரு கவிதையினுடைய அந்த கதையின் வடிவத்தை மட்டும் சொல்கிறேன். ஒரு மனுஷன் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு நார்மலாக ஒரு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து டீ குடிக்க போய்கிட்டே இருக்காங்க. அப்போ போகும்போது அவர் 3 பேர் வழக்கமாக பேசுகிற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது அவர் சொல்கிறாரு, என்னத்தை போட்டு வாழ்க்கை இது, என்னத்தை பண்ணாலும் சரி, நம்ம யாருக்கும் எந்த வம்பு தும்பு எதுவும் பண்ணுறது கிடையாது, என்னத்தை நல்லது பண்ணட்டும், எனக்குன்னே எல்லாம் வந்து சேருது அப்படிங்கிற மாதிரி அவர் ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கார். அப்புறமே இன்னொருத்தர் சொல்கிறார், அதெல்லாம் கிடையாதுப்பா, எல்லாம் நல்லது தான் நடக்கும், நீ ஏன் இவ்வளோ வருத்தப்பட்டுக்கிற, இப்படி சலிக்கிற அளவுக்கு வாழ்க்கையில் ஒன்றும் நடந்துடலையே சாமி, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இல்லைங்க நானும் உழைக்கிறேன், வைக்கிறேன், எடுக்கிறேன், இங்கே உள்ளதை அங்கே உருட்டி பார்க்குறேன், அங்கே உள்ளதை இங்கே உருட்டி பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்கி. கடைசி எந்த இது பண்ணாலும் சரி மாத கடைசியில் ஒரு 10 ரூபா வந்து இடிச்சுக்கிட்டே தான் இருக்குது, என்னத்தை உழைச்சி என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. பேசாமல் இந்த வேலை பார்க்குறதெல்லாம் எனக்கு வர வர சுத்தமாக பிடிக்கல, எல்லாத்தையும் விட்டு விட்டு செவனின்னு கடந்துடலான் இருக்கேன். நான் வேலை பார்த்து தான் இது பண்ண, எவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சாலும் அதே கிரெடிட் தான், ஒன்றுமே செய்யாமல் வீட்டில் இருந்துட்டு இருந்தாலும் அதான் நினைக்க முடியல, அதனால் ஒன்றுமே செய்யாமல் பேசாமல் விட்டுருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பலோட பேசிகிட்டு இருக்காரு. இப்போ எதிர்த்தால உள்ளவர் அவருக்கு ஒரு ஆறுதல் சொல்லணும். அந்த ஆறுதல் எப்படி இருக்கணும்னா ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும், இப்போ கரெக்டாக இருக்கணும். இப்போ நான் வந்து சேது அவர்கிட்ட ஏதாச்சும் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அவர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறாருன்னா அந்த விளக்கத்தை நான் எப்படி இருக்குன்னா உண்மையாக ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். அவர் ஒன்று சொல்ல நான் அந்த அன்னைக்கு ஆமாம் அவருக்கு என்ன வாய்க்கிலேயே பேசுவார், ஜோகோவில் வேலை பார்க்குறாரு, மாதம் மாதம் கிரெடிட் ஆயிரும், சும்மா எப்போ கேட்டாலும் பெர்மிஷன் கொடுக்காங்க ஆஃபீஸில், நம்ம ஆஃபீஸ் மாதிரியா லீவுன்னு கேட்டாலே 1க்கு 4 நாளாக கொடுக்குறாரு, அதனால் அவர் பேசுவார் ஜெமி, சும்மா எல்லாம் வாய்ஸ் அவுடாவில் வீசிட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. உண்மைக்குமே இது இயல்பான விஷயம்தான். நம்ம ஒருத்தர் நமக்கு ஆறுதல் சொல்ல வராங்கன்னா நம்ம அவர் சொன்ன ஆறுதல் எடுத்திருக்க மாட்டோம், அவர் எந்த நிலைமையில இருந்து சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அவருக்குன்னு அவர் சொல்லிட்டு போயிடுவார், நமக்கெல்லாம் தெரியுது கஷ்டம் அப்படின்ட்டு. அப்போ அந்த மாதிரி அந்த மனுஷன் சொல்கிறாரு, அவர் சொல்லலை, சொல்லிட்டு இருக்கல அங்கே பாரு அப்படிங்கிறாரு. அப்போ பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு காக்கா வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு கூடு கட்டிக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த கூடு கட்டிக்கிட்டே இருக்கையில அந்த கூட்டில் வந்து வேற ஒரு பறவை வந்து உட்காருது. அது கூடு கட்டுறது காக்கா இனம், ஆனால் அது இல்லாமல் வேற ஏதோ ஒரு பறவை வந்து உட்கார்ந்துருது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, உழைப்பு காக்காவுடையது, அது கஷ்டப்பட்டு அந்த கூட்டை கட்டிட்டு இருக்கு, அதனுடைய பயனை வேற ஒரு பறவைன்னா அடையுது. இப்போ காக்கா நினச்சிச்சுன்னா என்ன நினைக்கலாம், நான் கஷ்டப்பட்டு கூடு கட்டுவேன், இன்னொன்று வந்து உட்காரும் அப்படின்னு சொல்லிட்டு நாளையிலேருந்து காக்கா கூடு கட்டுறதை நிறுத்த போதா? கிடையவே கிடையாது. காக்கா நீங்கள் நாளைக்கு வந்து இதே இடத்துல பாருங்கள், அந்த காக்கா வேற ஒரு கூட்டை புதுசாக கட்டிகிட்டு இருக்கும். இப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா, நீ செய்ய வேண்டியதை உன் வாழ்க்கையில் கரெக்டாக நீ செஞ்சுக்கிட்டே இரு. இது நடக்குது, இது நடக்கலை, நமக்கு இது கிடைக்கிது, நமக்கு கிடைக்கல, நம்ம இதை செஞ்சு என்ன பிரயோஜனம் அப்படின்னு என்றைக்குமே சிந்திக்க வேண்டாம். அதை தான் வள்ளுவர் சொல்லியிருப்பார், தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். நீ என்ன பண்ணுறியோ சாமி, அதுக்கு ஒரு கூலி உண்டு. உன் உடம்ப வருத்தி மனசை வருத்தி நீ ஒரு வேலை பண்ணனா அந்த வேலைக்கான ஒரு கூலி என்ன பண்ணுவான், கண்டிப்பாக இந்த இயற்கை வழங்கும். அது நிச்சயமாக எங்கேயுமே போகாது. அதை தான் என்ன பண்ணுவார்னா ஒரு கவிதையில் அழகாக அதை சொல்லியிருப்பார். இப்படி ஒரு 30 கதைகளை, 30 கருத்துக்களை ஒரு கவிதையை அமைப்பில் கொடுத்துருக்கு தான் இந்த ஒரு துளி அறம் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகம். உண்மையிலுமே சொல்லணும்னா கண்டிப்பாக நீங்கள் சின்ன குழந்தைங்க, நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கிறீங்க, கோடை திருவிழா அதெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த புத்தகத்தை நிச்சயமாக வாங்கி படிங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது நம்ம படிக்கிறதுனால நம்ம பாடத்தில் வரும், இல்லை நமக்கு பரீட்சையில் வரும், இல்லை இந்த புத்தகத்தை படித்த உடனே நம்ம நாளையிலேருந்து நமக்கு தமிழ் அறிவு, தமிழ் ஆர்வம் வந்து பொங்கி வந்துடும், அதெல்லாம் கிடையாது. இதை படிச்சுட்டு நீங்கள் போவச்சில நிச்சயமாக ஒரு உணர்வு தென்படும். ஆமாம்ல, அன்றைக்கி நம்ம கூட இப்படி தானே நினச்சோம், நம்ம கூட இப்படி தானே நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். அதுதான் என்னென்னா அந்த ஒரு துளி அறம். இந்த ஒரு துளி அறம் நிச்சயமாக வாசிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். கண்டிப்பாக வாசிங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க அத்தனை பேரும் வாசிங்க. நல்ல ஒரு நூலை வழங்கியிருக்காரு கவிஞர் சக்தி வேலாயுதம் அவர்கள். அவர்களை மனப்பூர்வமாக நம்ம வாழ்த்துவோம். இதே மாதிரி அடுத்தால் நிறைய அவர்கள் நூல்கள்லாம் எழுதணும் அப்படின்ட்டு. இந்த நெல்லை மண் அப்படிங்கிறது என்னென்னா ரொம்ப சாதாரணமாக சொல்லிட்டு போக முடியாது. இங்கே உள்ள காற்றும் இந்த நீரும் பல கவிஞர்களையும் பல சிந்தனைகளையும் நாள்தோறும் உருவாக்கிக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு புனிதமான ஒரு இடத்துல நம்மளும் இருக்கிறோம் அப்படின்னாலே அது நமக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் தான். அந்த வரத்தை வந்து நம்ம நல்ல விதமாக பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுனால தமிழால் எல்லாருமே நல்லா படிங்க, தமிழை நல்லா உச்சரிங்க, தமிழ் நிறைய படிங்க, தமிழ் புத்தகங்கள் நிறைய வாசித்து பாருங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ, தமிழை எந்த வடிவத்தில் நீங்கள் எடுத்துக்கணுமோ அதை எடுத்துக்கோங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இங்கே இருக்குது. அதை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வருங்காலத்தை நல்ல வளமையாக மாற்றுங்க. நல்லதோர் வாய்ப்பை எனக்கு வழங்கிய எழுத்தாளர் சக்தி வேலாயுதம் அவர்களுக்கும் அகிலன் அண்ணன் அவர்களுக்கும் என மனப்பூர்வமான நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.